யாருடைய பலம் இது? யாருடைய பலம் இது?
தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம். நாங்கள் இந்த போராட்டத்தை இன்று ஒரு ஆரம்ப கட்டத்தில் எமது பிரச்சனைகளை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இதை ஆரம்பித்துள்ளோம். இன்று அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் இதே வேளையில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நடந்தேறிய வண்ணம் இருக்கின்றது. நாங்கள் கடந்த காலங்களில், மக்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் 75 நாள் தொடர்ச்சியான வேலைநிறுத்தத்தில் இருந்த போதிலும் கூட எமது கோரிக்கைகள், அதாவது வந்து எங்களுடைய சம்பள முரண்பாடுக்கான கோரிக்கைகள் எல்லா அரசுகளினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, திறைசேரிகளினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, எமக்கு கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், இன்றைய ஜனாதிபதியும் இன்றைய பிரதம மந்திரியும் அன்றைய தினம், அதாவது வந்து அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக பாராளுமன்றத்தில் எமக்காக கதைத்துள்ளார்கள். ஆனால் அந்த அரசிலேயே இன்று வரவு செலவு திட்டத்தில் மறுசீரமைப்பில் உள்வாங்கப்பட்ட அந்த சம்பள உயர்வில் எமது பிரச்சனைகள் கருத்தில் கொள்ளப்படவில்லை. இது வெளிப்படையாக நாங்கள் இங்கு அரசுக்கு அறிவுறுத்துகின்றோம். எமது பிரத்யேகமான பல்கலைக்கழகங்கள் பிரத்யேகமான ஒரு சேவை, அந்த சேவைக்குரிய சகல கொடுப்பனவுகளும் சரியான முறையில் உள்வாங்கப்பட்டு இந்த சம்பள அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இருந்த போதிலும் அந்த சம்பள அதிகரிப்பில் எமது கோரிக்கைகள் எதுவும் கடந்த காலத்தில் நாங்கள் முன்வைக்கப்பட்ட எந்த கோரிக்கைகளும் உள்வாங்கப்படாமல் செய்திருப்பது எமக்கு மிகவும் பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அரசு வெறுமனே ஒரு சிறிய சம்பள உயர்வை அனைத்து தரப்பினருக்கும் கொடுப்பதன் மூலம் தமது அரசியல் லாபத்தை பெற்றுக்கொள்வதாகவே நாங்கள் கருத வேண்டியுள்ளது. இங்கு முக்கியமாக எமது பல்கலைக்கழகங்களில் 9 வீதமான MCA கொடுப்பனவு எமது கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுள்ளது. மேலதிகமாக 20 வீதம் வழங்கப்பட்ட எமது ஸ்பெஷல் அலவன்ஸ் ஒன்று நிறுத்தப்பட்டுள்ளது. அதுக்கு மேலதிகமாக எமக்கும் பொது நிர்வாக சேவைக்கும் இடையில் உள்ள அந்த வித்தியாசம், கடந்த காலங்களில் நாங்கள் 107 என்று நாங்கள் பிரசுரப்படுத்திய அந்த வித்தியாசம் வந்து இந்த அரசு இன்னும் குறைத்து எம்மை பொது நிர்வாக சேவையுடன் இணைக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளது. பொது நிர்வாக சேவையுடன் இணைக்கும் பொழுது பொது நிர்வாக சேவையில் இருக்கிற எந்த வரப்பிரசாதங்களையும் பெற்றுக்கொள்ளாத நாங்கள் இந்த உடன்பாட்டிற்கு எப்படி முன்வர முடியும்? இது எமது அடுத்த கேள்வி. அடுத்தது என்னவென்று சொன்னால், அரசு ஒரு கையால் கொடுத்து மறு கையால் பறிக்கும் விதத்தில் எமது மேலதிக நேர கொடுப்பனவை 1.5 வீதமாக இருந்த மேலதிக நேர கொடுப்பனவை 1 வீதமாக குறைத்துள்ளது. இது மிகவும் பாரதூரமான ஒரு முறைப்பாடாகவே நாங்கள் செய்திருக்கின்றோம். கடந்த வெள்ளிக்கிழமை எமது முதலமைச்சரும் எமது உயர்கல்வி அமைச்சருமான ஹரணி ஜெயசூரியவுடன் பேச்சுவார்த்தை மேற்கொண்டு அவர் எமது பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்ட ரீதியிலும் திரைசேரியுடனேயே இந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து எமக்கு அதாவது வந்து எமக்கான தீர்வை பெற்றுத்தருவதாக கூறியிருந்த போதிலும் கடந்த காலங்களில் திரைசேரி எமக்கு நிறைய ஏமாற்று வேலைகளை செய்திருக்கின்றது. அந்த திரைசேரிக்குரிய அதிகாரிகள் எந்த மாற்றமுமே இல்லாமல் இப்பொழுதும் அவர்களே அங்கே இருக்கும் பொழுது எமது நம்பிக்கை இன்னும் குறைவடைந்து செல்கின்றது. இதனாலேயே நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொள்கின்றோம். எமக்கு கொடுக்கப்படும் அந்த கொடுப்பனவுகள், எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான தீர்வை திரைசேரியூடாக பெற்றுத் தர வேண்டியது முதலமைச்சருடையதும் உயர்கல்வி அமைச்சருடையதும் ஜனாதிபதி உடையனதும் கடமை என்பதை நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்த விரும்புகின்றோம். நன்றி.